Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நம்ம எல்லாருமே மனிதர்களாக பிறந்தால் ஒரு முறையாவது வந்து கங்கை தீர்த்தத்தில் குளிக்கணும். காசி, ராமேஸ்வரம், அப்புறம் ஹரித்வார் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் புண்ணியஸ்தலத்துக்கு போய் நம்ம வாழ்நாளில் செஞ்ச எல்லா பாவங்களையும் நம்ம போய் இறைவனடி சேர்றதுக்குள்ளேயே நம்ம பாவங்கள் எல்லாம் கொஞ்சமாவது தீர்த்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக வயசாச்சோ இல்லையோ தன்னோட கடமைகளை எல்லாம் முடிச்சுட்டு கங்கையில் போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசைப்படுறது உண்டு இல்லைங்களா? சரி, எல்லாருக்குமே இந்த ஆசை உண்டு. நம்ம எல்லாருமே இந்த கங்கை தீர்த்தத்தில் போய் குளித்த உடனே நம்ம பாவங்கள் எல்லாம் போயிடுதுன்னு நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, இந்த கங்கை தீர்த்தத்தில் குளிச்சுட்டு நம்ம பாவங்கள் எல்லாம் முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம பாவமே செய்ய மாட்டோம்னு யாராவது நினச்சிருக்கீங்களா? இதுக்கப்புறம் நம்ம எந்த பாவமே பண்ணவே கூடாது, யாருக்கும் எந்த துரோகம் நினைக்கக்கூடாது, யாருக்கும் எந்த கெட்டதும் நம்ம நினைக்கக்கூடாது, நம்மளால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு இது வரைக்கும் யாராவது நினச்சது உண்டா? உங்களுக்குள்ளே இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. கங்கைக்கு போகணும், குளிக்கணும், நம்ம பாவமெல்லாம் தீக்கணும்னு நினைக்கிறவங்களே தவிர அதுக்கப்புறம் எந்த பாவமே செய்யக்கூடாதுன்னு இது வரைக்கும் யாருமே நினச்சதே கிடையாது. நான் நினச்சிருக்கேன், இதுக்கப்புறம் நான் நான் கங்கையில் குளித்ததுக்கப்புறம் இது வரைக்கும் நான் யாருக்குமே எந்த கெடுதலுமே செய்யலை அப்படின்னு யாராவது ஒரு தெய்வ பிறவி இருந்தால் தயவு செஞ்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அதில் ஒரு சின்ன கதை மூலமாக இதுக்கான விடையை பார்க்கலாம், சரிங்களா? விண்ணுலகத்தில் வந்து லக்ஷ்மி தேவியும் விஷ்ணு பகவானும் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ லக்ஷ்மி தேவிக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, கங்கையில் குளித்தா பாவமெல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இருக்கும்போதும் எப்படி வந்து நிறைய பேர் நரகத்துக்கு போகிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழம்பி போயிருக்காங்க லக்ஷ்மி தேவி. அப்போ சரி, நம்ம நம்மளோட சந்தேகத்தை தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விஷ்ணு பவ பகவான் கிட்ட போய் கேட்குறாங்க, ஏன் வந்து கங்கையில் குளித்த பிறகும் அவங்க வந்து நரகத்துக்கு போகிறாங்க, எனக்கு காரணம் தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கேட்குறாங்க. அதுக்கு வந்து விஷ்ணு பகவான் சொல்கிறாரு, உனக்கு இது சொன்னால் புரியாது, யாருமே பாவத்தை போக்க நினைக்கலை, பாவத்தை தீர்த்து யாருமே குளிக்கவே இல்லை, எல்லாரும் சும்மா உடலை மட்டுமே நினைச்சிட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் சொல்கிறாங்க. லக்ஷ்மி தேவிக்கு ஒன்றுமே புரியலை. இவங்க சொல்கிறது என்னவும் எப்படி வந்து அதை நிரூபிக்கணும் அப்படின்றதும் அவங்களுக்கு விளங்கலை. உடனே விஷ்ணு பகவான் வந்து உனக்கு சொல்கிறத விட செயல் மூலமாக பார்த்தா உனக்கே புரியும்னு சொல்லிட்டு உடனே ரெண்டு பேரும் பூலோகம் இறங்கி போகிறாங்க. அப்போ வந்து லக்ஷ்மி தேவி வந்து ஒரு அழகான பெண்மணியாக மாறுறாங்க.
விஷ்ணு பகவான் வந்து ஒரு வயது முதிர்ந்த ஒரு முதியவராக மாறுறாரு. அந்த கங்கையோட கரை பகுதியில் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் போகிறாங்க, குளிக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு வராங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தேவிக்கு ஒன்றும் புரியலை. உடனே அந்த விஷ்ணு பகவான் வந்து அந்த தண்ணியில் குளித்து முழிச்சு எழுந்து அந்த கங்கை தண்ணீர் போகிற வழியில் ஒரு சாக்கடையும் வந்து அந்த கங்கை நீருக்கு பக்கத்தில் போய்கிட்டுருக்கு. அப்போ வந்து விஷ்ணு பகவான் வந்து லக்ஷ்மி தேவி கிட்ட எதையோ சொல்லிட்டு, நான் இதில் உள்ள தவறி விழுந்தது போல் நடிக்கிறேன், நீ என்ன பண்ணுறன்னா இங்கே இருக்கிறவங்க கிட்ட எல்லாத்திட்டையும் என்னோட கணவர் வந்து தெரியாமல் இதுக்குள்ளே விழுந்துட்டாரு, யாராவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூச்சல் போடு, அதுக்கப்புறம் உனக்கே புரியும்னு சொல்லிட்டு அந்த காவாயில் விழுந்த மாதிரி நடிக்கிறாரு. உடனே லக்ஷ்மி தேவியும் அங்கே இருக்கிற எல்லார்கிட்டையும் வேண்டுறாங்க, கெஞ்சுறாங்க, அழுறாங்க. ஐயோயோ என் கணவர் வந்து கால் தடுக்கி இதுக்குள்ளே விழுந்துட்டாரு, தயவு செஞ்சு யாராவது வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல் கத்தும்போது வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. சில பேர் இப்போ தான் கங்கை தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வந்தோம், இந்த சாக்கடையில் எப்படி குதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விலகி போயிடுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு மனசாட்சி, எதுவும் பண்ண முடியாமல் நின்று அவங்களே பார்த்துட்ருக்காங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுறாருன்னா, சரி காப்பாற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முயற்சி எடுத்து முன்னாடி போகிறாங்க. அவளை தூக்கணும்னு நினைக்கும் போது அப்போ லக்ஷ்மி தேவி சொல்கிறாங்க, என்னோட கணவர் வந்து அனைத்தும் உணர்ந்த முற்றும் பெற்ற ஞானி, அவரை தொட்டு தூக்கணும் அப்படின்னா எந்த பாவமும் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி தப்பு செஞ்சுட்டு என்னோட கணவரை நீங்கள் கைப்பிடிச்சு தூக்குனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எரிஞ்சு சாம்பலாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே காப்பாற்ற வந்தவங்களும் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, அம்மா நாங்கள் வந்து நிறைய பாவங்கள் செஞ்சுருக்கோம், அதனால் எங்களால் உங்களோட கணவரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடுறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருமா, நீ பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சின்ன பொண்ணாக அழகாக இருக்க, அதனால் இவர் போனால் போய்க்க போகிறேன்னு விட்டுட்டு போய் உன் வேலையை பாரு, உன் வாழ்க்கையை அதுக்கப்புறம் வேறு ஏதாவது தொடர்ந்து நடத்து அப்படின்னு சில பேர் வந்து அறிவுரைகளை அள்ளி தெளிச்சுட்டு போகிறாங்க. ரொம்ப நேரமாகுது. லக்ஷ்மி தேவியும் என்னென்னமோ கூச்சல் போடுறாங்க, கத்துறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. எல்லாரும் வேடிக்கை மட்டுமே பார்த்துட்ருக்காங்க. வராங்க, குளிக்கிறாங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த பெண்மணியும் உட்காந்து பொழுது சாயும் வரை அழுந்துக்கிட்டே இருக்கா. யாருமே வந்து காப்பாற்றுற மாதிரி இல்லை. உடனே பொழுது சமையும் சாயும் சமயத்தில் ஒரு வாலிபன் வரான். அவன் குளிச்சுட்டு வரும்போது வந்து அந்த பெண் கத்துறதை பார்க்குறான். பக்கத்தில் போய் என்னம்மான்னு கேட்குறான். அவளும் சொல்லி முடிக்கிறாங்க. கேட்ட உடனே சரி நான் வந்து காப்பாற்றுறேன்னு சொல்லும்போது, நான் தான் சொல்கிறேன்ல, எந்த பாவமும் செய்யாமல் இருக்கிறவங்க மட்டும்தான் என்னோட கணவரை வந்து நீங்கள் கை தொட்டு தூக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நீ இது வரைக்கும் எந்த பாவமுமே செய்யவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தேவி கேட்குறாங்க. இல்லை இல்லை, என் வாழ்க்கையில் நான் நிறைய பாவங்கள் செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த கங்கையில் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். என்னோடய பாவங்கள் எல்லாம் தீர்த்து வை கடவுளேன்னு சொல்லிட்டு மனமுருகி வேண்டி என்னோடய பாவங்கள் எல்லாம் இப்போ தான் தீர்த்துட்டு வந்தேன். அதனால இப்போ நான் வந்து முழு சுத்தமான மனிதனாக மாறி இருக்கேன். இப்போ வந்து உங்கள் கணவரை நான் கண்டிப்பாக காப்பாற்ற முடியும், காப்பாற்றினாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்கடையில் விழுந்த திருமாலை வந்து கைப்பிடிச்சு தூக்கி மேலே விடுறாரு. விட்ட ஒரு கொஞ்ச நேரத்துக்கே அந்த வாலிபனுக்கு வந்து விஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியும் தன்னோட சுய ரூபத்தை காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு அந்த வாலிபனுக்கு பேச்சே வரலை. நம்ம எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கோம், இதை விட நம்ம வாழ்க்கையில் ஏதாவது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெய் மறந்து அப்படியே வணங்குறாங்க. அப்போ தான் லக்ஷ்மி தேவிக்கு புரியுது, ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான பேர் வந்து இந்த கங்கை தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் எல்லாருமே உடலை மட்டும்தான் நினைக்கிறாங்க. இந்த வாலிபன் மட்டும்தான் முழுமையாக குளித்து தன்னோட பாவங்களை மனமுருகி வேண்டி இந்த தண்ணியில் அதுக்கான மரியாதையை செலுத்திட்டு வந்திருக்கான். இப்போ தெரியுதா ஏன் கங்கையில் குளித்த அனைவருமே சொர்க்கத்துக்கு வர்றதில்லை அப்படின்றத வந்து திருமால் சொல்லி முடிக்கிறாரு. அதை கேட்டதுக்கப்புறம் லக்ஷ்மிக்கும் புரியுது, உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாமே புண்ணிய தீர்த்தங்களை குளித்தா நம்ம பாவங்கள் போயிடும்னு நினைக்கிறோம். ஏன் செஞ்ச பாவங்கள் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறமும் நிறைய பாவம் செய்ய போகிறோமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு தான் தன்னோட வாழ்க்கையை நம்ம நகர்த்திக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்மளோட பாவங்கள் ஒரு இடத்துல நம்மளை நம்ம வாழ்க்கையிலேருந்து அதுக்கு விளக்குறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளோட பாவங்கள் செய்யக்கூடாது, இதுக்கப்புறமாவது நம்மளோட தூய்மையான உள்ளத்தோடு நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தால் மட்டுமே கங்கையில் போய் குளிங்க. இல்லைனா நீங்கள் வந்து வீட்டு பாத்ரூமில் குளிக்கிறதும் சரி, கங்கையில் தேடி போய் குளிக்கிறதும் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்றது உங்களுக்கு இந்த கதை மூலமாக ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறமா அது எங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்றத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.